கோவை சரவணம்பட்டி பகுதியில் டெக்ஸ்டூல் நிறுவனத்தில் பணியாற்றிய இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் இருபத்தி நான்கு ஆண்டுகள் கழித்து சந்தித்துக் கொண்டு பல்வேறு கதைகளையும் கடந்து வந்த பாதைகளையும் குறித்து எடுத்துக் கூறி மகிழ்ச்சியடைந்தனர். கோவை மாவட்டம் கணபதியில் மறைந்த பாலசுப்ரமணியம் என்பவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட டெக்ஸ்டூல் கம்பெனி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தனது இயக்கத்தை நிறுத்திக் கொண்டது. இங்கு பணியாற்றிய ஊழியர்கள் மற்றும் மேலாளர்கள் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் இருபத்தி நான்கு வருடங்களுக்கு பிறகு சந்தித்துக் கொண்ட நிகழ்வு கோவை சரவணம்பட்டியில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அனைவரும் டெக்ஸ்டூல் நிறுவனத்தில் பணியாற்றி தங்களது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கோவை சிம்பனி மெல்லிசை குழுவினரின் இசை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த விழா ஏற்பாடுகளை ஜவஹர், நாகராஜ், சண்முகசுந்தரம், பார்த்தசாரதி, சங்கர் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். விழாவில் தாங்கள் கடந்து வந்த பாதைகளை பற்றி எடுத்துக் கூறினர். அப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு துவங்கப்பட்ட இந்த டெக்ஸ்டூல் நிறுவனம் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மூடப்பட்டது. இந்த நிறுவனத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் இரண்டாயிரம் வரை பணியாற்றிய ஊழியர்கள் வாட்ஸ்அப் குழு மூலமாக இதுநாள் வரை ஒருங்கிணைந்து உள்ளதாகவும், அதன் விளைவாக இன்று அனைவரும் ஒன்று கூடி சந்தித்து மகிழ்ந்ததாகவும் தெரிவித்துள்ளனர். இதில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தங்களது குடும்ப விழா போல பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி மகிழ்ந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.